மனநல ஆலோசகர் என்று பெயரெடுத்த மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவர் ஷாலினி. எல்லாரும் மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவர் ஷாலினிட்ட போவாங்க. இன்னும் ஷாலினியை நல்ல மனநல மருத்துவரை பார்க்கணும். அந்த ஷாலினி சொல்லுது, இந்த தாய்மார்களை பற்றி அவதூறாக பேசுவதை நிறுத்துவது அவசியம். எந்த தாய்மாரு? என் குழந்தை செத்தாலும் பரவாயில்ல, விஜயை பக்கத்தில் பார்த்துட்டேன். என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் சார் தான் முதலமைச்சர் ஆகணும். என் விஜய் சார் என்கிட்ட நல்லா பேசினாரு, 20 நிமிஷம் வீடியோ காலில் பேசினாரு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இவங்களை பற்றி அவதூறு பரப்ப நிப்படணுமா? எந்த காலமாக இருந்தாலும் என் குழந்தை வீணாக சாகவில்லை, வீரனாகத்தான் செத்தான் என்கிற நம்பிக்கைத்தான் அம்மாக்களுக்கு ஒரே ஆறுதல். Our boys didn't die in vain, say not the struggle not availeth. மண்டு அமர்க்கு உடைத்தனன் ஆயின் உண்ட என் முலை அறுத்திடுவேன் யான். சங்க இலக்கியத்தில் புறமுதுகிட்டு என் மகன் சாகலை, என் போர்ல நெஞ்சுக்கு நெஞ்சுதாண்ட செத்திருக்கான், அப்படி புறமுதுகிட்டு செத்தானா என் உண்ட முளையை அறுத்துருவேன்னு ஒரு தாய் சொன்னாலாம். அது மாதிரி என்று தொண்டு தொட்டு தாய்மார்கள் இறந்த குழந்தையை ஒரு ஹீரோ ஸ்டேட்டஸ் ஏற்பது இயல்பே. இறந்த குழந்தையின் இதயத்தை இன்னொருவருக்கு தானமாக கொடுத்து அந்த தானம் பெற்றவருக்கு தாய்ப்பாசத்தை டிரான்ஸ்ஃபர் செய்யும் தாய்மார்கள் பற்றி கேள்விப்படவில்லையா? பணமே வாங்கவில்லை என்றாலும் ஒரு தாய் தன் மகன் வேறு விதமாய் காரணமாய் ரூபமாய் நிலையாய் வாழ்கிறான் என்றே நம்புவாள். அவர்கள் கண் பார்த்து கைப்பற்றி முருவளித்து ஆமாம் அவன் பிறவியில்லா பெருவாழ் வாழ்கிறான் என்று முடிப்பதே அப்போதே அறம். அதெல்லாம் இல்லை, பிறவி என்ற ஒன்றே இல்லை என்று வியாக்கியானம் பேசுதலும் அவர்களுக்கு அப்போதைய வன்முறையே. வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை எழுதுறதுக்கு?